மல்டி கிரெயின் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இதில் என்னெல்லாம் ஆட் ஆகிருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு புட்டு சரியா, புட்டும் பப்படம் மல்டி எல்லாம் இருக்குது. அதில் என்னது, இந்த ராகி, சத்து மாவு, அரி மாவு எல்லாம் ஆடான ஒரு மல்டி கிரெயின் புட்டு. Okay, bye. Lunch என்னுடைய லஞ்சு தான். நெய், காஃபியும் பிரெட் அண்ட் ஜாம். சக்கை சீசன் முடிவு லாஸ்ட். Okay, bye. எல்லாரும் லஞ்செல்லாம் இப்படி தான் சாப்பிட வேண்டி வரும். காஃபியும் மேரி கோல்டு பிஸ்கட்டும் மிக்சர். Okay, bye. இவங்க பிரியாணிக்காக சிக்கன் ஃப்ரை, ஒரு தம் பிரியாணி, ஒரு தம் பாகிஸ்தானி பிரியாணி, பாகிஸ்தானி புலாவ் பண்ணுறதுக்காண்டி ரெடியாக இருக்குது. சிக்கன் ஃப்ரை வீட்டில் சொந்தக்காரங்க வந்தால் இப்படி தான், அண்ணன் அக்கா எல்லாம் வந்தால் இப்படி தான் சிக்கன் ஃப்ரையோட ஃப்ரை தான். ஓகே, கண்ணாடிக்குள்ளே சிக்கன் இருக்குது, நல்லா பொரிச்ச கால். கண்ணாடிக்குள்ளே கை போட்டு சாப்பிட வேண்டியதான், காசு மட்டும் போதும். டக்கு டக்கு டக் ரோஸ்டா, இதை தாராவு கறி அப்படின்னு சொல்லுவாங்க. டக்கு எப்படி இருக்குது? கொஞ்ச நாள் முன்னாடி அதில் நீந்திட்டு இருந்தது ஆற்றுல, இப்போ இங்கே நம்ம டேபிளில் இருக்குது. பாவம் இல்லைடா, சாப்பிட்றதுக்கு அதுதான் வேலையும்.
என்ன சாப்பிட்ற ஆண்டி? அப்படியே பார்த்து ஆண்டி இருக்குது.
ஓகே, சோறு ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இதில் கருவேப்பிலை போட்டுருக்கிறது தெரியுமா? கருவேப்பிலை ஃப்ளேவரும் கிடைக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு தான் கருவேப்பிலை போடுவாங்க. ஓகே, இல்லை நல்லா தூக்குவாளியில் சின்ன சைஸ் தூக்குவாளியில் பீஃப், நல்லா நாடன் பீஃப் ஆண்டி வீட்டில் வந்து வந்தது. ஓகே, நல்லா இருக்கு. பாய். இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்பெஷல் துவையல், இந்த ட்ரெடிஷ்னல் துவையல்னு சொல்லுவாங்க. சீக்கிரமாக தேங்காய் எண்ணெய், மிளகு, எங்கள் ஊரில் காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க, வெங்காயம், கருவேப்பிலை, வெளுத்துள்ளி, உப்பு, இல்லை கிழங்கு, இந்த இதெல்லாம் தான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. சரியா? ரொம்ப இப்போ மார்க்கெட்டில் அவைலபிள், மக்கள் சாப்பிட்றாங்களான்னு தெரியல. Okay, bye.